ஈவேரா அடிப்படையிலேயே பிழையானவர், முட்டாள்களின் தலைவர் அப்படின்னு சொல்லி சீமான் கூறி வருகிறார். ஏற்கனவே ஈவேராவை பத்தி இவர் இப்படி கூறினதுக்காக இப்ப சீமானுடைய வீட்டை நாங்கள் முற்றுகையிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈவேரா இயக்கத்தினரெல்லாம் போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டத்திற்கு பிறகு சீமான் வந்து பத்திரிகையாளரிடம் அவர் செய்தி சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஈவேரா அவர் என்ன ஒரு கருத்துக்களை வந்து அவர் சொல்லியிருக்காரோ அதனுடைய அடிப்படையில தான் நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து எதுவும் புதுசா நான் வந்து என்னுடைய கற்பனையில எதுவும் சொல்லலை, இது எல்லாமே அவர் பேசினதை தான் நான் சொல்லியிருக்கேன். நாளைக்கு என்ன நீங்க கைது பண்ணி என் மேல பல்வேறு வழக்குகள் எல்லாம் போட்டிருக்காங்க, வரட்டும், இந்த விசாரணை போது நான் இந்த மொத்த ஆதாரத்தையும் நான் வந்து காண்பிக்க நான் வந்து தயாராக இருக்கேன். தேவைப்பட்டா நான் வந்து கோர்ட்ல வந்து நீதிபதி முன்னாடி கூட இது எல்லாத்தையும் நம்ம வந்து சமர்ப்பிக்க நான் வந்து தயாரா இருக்கேன். உலகத்துக்கு வந்து தெரியட்டும் அவர் எவ்வளவு முட்டாள்தனமாக அவர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீரமணி தான் இதை பத்தி கேட்கணும், அவரே எதுவும் பேசல, ஏன் இவங்கெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப ஈவேரா வந்து பல விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இப்ப அவர் வந்து பெண் விடுதலை பத்தி எல்லாம் பேசும் பொழுது கர்ப்பப்பையை வந்து எடுத்துன்னு குழந்தை பெற்றுக்கூடாது இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்ப இவரை தான் நாங்கெல்லாம் ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொன்னார்னா ஏன் கனிமொழி போன்றவர்கள் வந்து குழந்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்?
நியாயமான கேள்வி தானே.
அதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிருக்கணும்ல. தாலி இருக்கிற போராட்டத்தை நான் மேடையில் நடத்தின மாதிரி கர்ப்பப்பை இருக்கிற போராட்டத்தையும் அவர் அங்கேயே பண்ணி காமிச்சிருக்கலாமே அப்படின்னு எல்லாம் அவர் கேள்வி எழுப்பியிருக்கார். கேள்வி எழுப்பிட்டு அவர் என்ன சொல்றார், அடிப்படையிலேயே வந்து இவர் வந்து பிழையானவர், இவர் வந்து எங்களுக்கு தேவையில்லை, வேறு யாருக்கு தேவையோ அவங்க அதை பூஜை அறையில வச்சு கொண்டாடட்டும், அதை பத்தி நமக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தமிழ் வந்து முட்டாள்களின் பாஷை, காட்டுமிராண்டி மொழின்லாம் சொல்றாரு. இவர் கர்நாடக மாநிலத்துல பிறந்தவர், வேற ஒரு மாநிலத்துல இருந்து வந்து பிறந்துட்டு ஏன் என்னுடைய மொழியை பத்தி அவர் பேசுறதை நான் எப்படி நான் சகிச்சுட்டு இருக்க முடியும், அப்படிப்பட்டவர் எனக்கு எதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லி கடைசியா அவர் வந்து சொல்றார், திராவிடம் வந்து இப்ப தோற்று கொண்டிருக்கிறது, தமிழ் தேசியம் வந்து இப்ப எழுச்சி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கார். இவர் தமிழ் மற்றும் தமிழுக்கு எதிரானவர் என்பதால் நான் தொடர்ந்து வந்து அவரை எதிர்த்து தான் பேசுவேன், இன்னும் பல விஷயங்களையும் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
நல்ல விஷயம். கிட்டத்தட்ட 1980கள்ல முகமூடி கிழிந்த தீக்கா ஒப்பாரி வைக்கிறதுன்னு ஹிந்து முன்னணி பேர் இயக்கத்துல வீரத்துறவி ஐயா அவர்கள் வழிகாட்டுதல்ல ஒரு ரூபாய்க்கு ஒரு குட்டி புஸ்தகம் போட்டோம். அதை வீதி வீதியா நான் பெருமையா வித்தவன். அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்துக்குள்ள வெப்சைட் ஆரம்பிச்ச காலங்கள்ல இருந்து இதை பத்தி நான் தொடர்ந்து எழுதி வருகிறேன். அப்போ அதுக்கப்புறம் வந்து திரு வெங்கடேசன் அவர்கள் மறுபக்கம் என்ற நூலை எழுதினார். திராவிட மாயை என்பதை திரு சுப்பு மணியன் அவர்கள் எழுதினார்கள். ஸோ இதெல்லாம் சொல்லக்கூடிய காலங்கள்ல அதுக்கு பெரிய ஒரு டிராக்ஷன் வந்து பொலிட்டிக்கல் சர்க்கிள்ல இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஹிந்துத்துவ சர்க்கிள்ல கூட இல்லை. ஏன்னா நமக்கெல்லாம் ஒரு இது என்னன்னா, நம்மளால சொன்னா அதுல அதுக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கப்படாது அப்படிங்கிறது. ஏன்னா கொஞ்ச காலங்களுக்கு முன்னாடி எனது RSSல பல நண்பர்கள், திருமாவளவன் எப்படி RSS புகழ்ந்து பேசியிருக்காரு பார்த்தீர்களா? இவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னா, திருமாவளவன் சர்டிஃபை பண்ணணும் கூடிய எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு ஹிந்து சமுதாயம் சீமானுக்குள்ள சர்டிபிகேஷனுக்காக வேண்டி காத்து கொண்டிருந்ததாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பலருக்கு யாரு தமிழன்னா அவர் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுனால அவரோட அந்த சர்டிபிகேஷனுக்காக வேண்டி இவர்கள் நம்ம ஆடுகளும் காத்து கொண்டு இருந்தார்கள்ங்கக்கூடியது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம். இதனால தான் முன்னாடி இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த ஈவேராங்கக்கூடிய ஒரு பிம்பம், இதை உடைச்சாச்சுன்னா இது எல்லாமே க்ளோஸ் ஆயிரும். இந்த பிம்பத்தை நான் வந்து உடைக்க வேண்டும்ங்கக்கூடியது என்னோட அபிப்பிராயம், பலகாலமாக சொல்லி வருகிறேன். வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, பாஜகவிலே அவர்களுக்குள்ள விழாக்களை கொண்டாடக்கூடிய ஒரு வழக்கத்தை கூட இவர்கள் வைத்திருந்தார்கள். இப்ப நம்ம சொல்லி செய்யல, சீமான் சொல்லியாவது இவர்கள் செய்தாச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். சீமான் இன்னைக்கு ஒரு சரியான விஷயத்தை சொல்லி இருக்கிறார். அவர் இந்த விஷயம் எதெங்கே வேண்டும் என்றாலும் நான் இதை சொல்வேன் என்று சொல்கிறார். திரு சீமான் அவர்களுக்கு அவர் நம்மகிட்ட நீ எனக்கு தேவையில்லைன்னு அவர் சொல்லுவார். ஏன்னா அவருக்குள்ள இது என்னெல்லாம் ஆதாரங்கள் வேண்டுமோ எங்களிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை நாங்கள் அவருக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னால் இது உடைக்கப்பட வேண்டிய பிம்பம் என்பதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, நானும் ஸ்ரீ டிவியில் நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். அந்த வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த ஈவேராவுக்குள்ள இவர் என்னென்னலாம் இவர் சொல்லியிருக்காருங்கக்கூடியதை ஒரு தொடராக ஸ்ரீ டிவியில் வெளியிட வேண்டும். இந்த வேண்டுகோளை நான் மீண்டும் ஸ்ரீ டிவியிடம் வைக்கிறேன். ஸ்ரீ டிவி இதை செய்யும் என்று நம்புகிறேன். அடுத்தது நான் எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, கனிமொழியை பத்தி இதெல்லாம் பத்தி கூட நம்ம ஹிந்து முன்னணி மேடைகள் 1980களிலேயே பலர் பேசியிருக்கிறோம். ஹிந்து முன்னணி ஆரம்ப காலங்கள்ல இருந்து இது பேசப்பட்டு, இது எந்த கருத்தும் புதிய கருத்து இல்லை. ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, எந்த நோக்கத்திற்காக அந்த ஹிந்து முன்னணி அமைப்பு வேலை செய்ததோ, எந்த உண்மையை இந்த மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று வேலை செய்ததோ, இன்னைக்கு சாதாரண தமிழன் வரை அதை பேசிக் கொண்டிருக்கிறார். இது வீரத்துறவி அவர்களின் தவசின் விளைவு, அவரோட தபத்தோடு விளைவு இது. பாரதி இருக்கும் வர பாரதிக்கு சோறு போட கூட இந்த நாட்டுல துப்பு இல்லை. ஆனா இன்னைக்கு அவருக்கு ஜதி பல்லக்கெல்லாம் எடுக்கிறாங்க. இன்னைக்கு பாரதி பேர்ல உள்ள விழா உலகம் முழுக்க நடக்குது. அவர் பேர்ல பல புத்தக வெளியீடுகள்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் நம்ம வேல்யூ போட்டோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் 100 கோடி ரூபாய்க்கு அதுக்கு ஒரு வேல்யூ தேரும். ஆனா பாரதி இருக்கும்போது தெருக்கோடுல ஒரு ரூபாய் சோறு கூட கொடுக்கல அந்த பெரிய மனுஷனுக்கு. நான் இன்னைக்கு அந்த மாதிரி எங்க வீரத்துறவி பத்தி நான் நினைக்கிறேன். எந்த ஒரு விஷயம் இந்த மாநிலத்துக்கு, இந்த மனித இனத்திற்கு ஒவ்வாதது என்று அவர் சொன்னாரோ, இன்று ஒரு சாதாரண மனிதன் கூட இன்று அதை பற்றி பேசி வருகிறார்.
திராவிடம் அழிந்து விட்டு, திராவிடம் அழிந்து விட்டதுங்கக்கூடியது தெரிந்த விஷயம்தான். ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இவர் திருப்பி எப்ப இவரை என் தாத்தான்னு சொல்லுவாருன்னு தெரியாது சீமான்.
ஆமா, அது வேணா கரெக்டா தான்.
ஏன்னா அவர் காலைல ஒண்ணு சொல்லுவாரு, சாயங்காலம் ஒண்ணு சொல்லுவார், அவர் எப்ப என்ன சொல்லுவாருன்னு தெரியாது. ஆனால் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லி இந்த கருத்து தவறுதான் கூடியதை பாஜகவோ இல்லைன்னா அந்த இந்துத்துவ அமைப்புகளோ யாருமே இதை எஸ்டாப்ளிஷ் பண்ற மாதிரி அதை கொஞ்சம் பெரிய விஷயமாக்குவதற்கு முனையவில்லை என்ற வருத்தமும் எனக்கு இருக்கிறது. ஏன்னா இந்த ஆளை முதல்ல எக்ஸ்போஸ் பண்ணது இந்த அமைப்புகள் தான். அது நம்ம எழுதின ஆர்டிக்கிளோ இல்லை நீதிமன்றத்தில் வைத்த வாதங்களாக இருக்கலாம். இல்லை வெங்கடேசன் அவர்களுக்குள்ள பணி என்பது இதுல ஒரு அளப்பரிய பணி. ஈவேரா மறுபக்கம் எழுதினாரு. அதே மாதிரி இப்ப புதுசா இன்னொரு புஸ்தகம் எழுதியிருக்காரு, மறைக்கப்பட்ட பெரியார். நிறைய விஷயங்கள் அவரை தொகுத்திருக்கிறார். திரு சுப்பிரமணியன் அவர்கள் திராவிட மாயையில் இந்த மாதிரி பல விஷயங்கள் எழுதியிருக்கிறார். ஸோ அதனால இதன் விளைவு தான் இன்னைக்கு இப்படி வந்திருக்கு. முகமூடி கிழிந்த தீக்க ஒப்பாரி வைக்கிறது என்ற கோபால்ஜியின் ஆரம்பம் தான். அதுக்கப்புறம் நம்ம விஎஸ்ஆர்சியிலயோ இல்லை ஸ்ரீ டிவிலையோ பலது பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் தொடக்க புள்ளிங்கிறது வீரத்துறவி தானே.
நிச்சயமாக.
அடுத்தது நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு அவர் சில கேள்விகள் கேட்கிறார். இந்த மாதிரியான கேள்விகள் ஹிந்து முன்னணி மேடைகளில் நம்மளும் முன்னாடி கேட்டிருக்கோம். அப்ப சொல்லுவான், என்ன சக்தி வாய்ந்த இறைவனின் கோவிலுக்கு பூட்டிச்சாவி எதற்கு? அப்ப இந்த பக்கத்துல இருந்து பலவர் பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, அவ்வளவு கற்புள்ள தீக்காகரம் கொண்டாட்டி பாவாடை ஜாக்கெட் இருக்குடான்னு கேட்ட ஆட்களும் இன்னைக்கு வரை பதில் சொன்னதில்லை. இன்னும் கேவலமாக பேசியிருக்கிறார்கள். ராமர் பிறந்த இடத்தில் தான் உனக்கு கோவில் கட்ட வேண்டும் என்றால் பிறந்த இடத்தில் கோவில் கட்ட வேண்டியதானே. இதெல்லாம் வீரமணி பேசினதுதான். அதுக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கோம். ராமனுக்கு தெளிவாக தெரியும், தசரதன் என் தந்தை, கோசலை என் தாய், நான் பிறந்த இடம் அயோத்தி. ராமனுக்கு தெரியும் நான் பிறந்த இடம். அதெல்லாம் வால்மீகி கரெக்டா சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா ஸ்லோகங்களே இருக்கு, அயோத்தியாவிலிருந்து எவ்வளவு தூரத்துல அது இருக்குங்கிறது இதுக்கு அட்ரஸ் தெரியும். எவன் ஒருத்தனுக்கு தான் தகப்பன் யார் என்று தெரியாதோ அவன் தான் ஊர்ல எல்லாரையும் தகப்பன் தகப்பன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். அதனால யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கோ அவர்களெல்லாம் அங்கே கட்டுங்கள், விவரம் தெரிஞ்சவன் தெரிஞ்ச இடத்துல கட்டட்டும். இப்படி எல்லாம் இந்து முன்னணிக்காரர்கள் ஒரு காலத்தில் பதில் கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு இதே விஷயங்களை இன்னைக்கு சீமான் சொல்லி வருகிறார். ஆனால் இது ஹிந்து முன்னணி பேரமைப்புக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் நான் பார்க்கிறேன். துரதிருஷ்டம் இதை ஹிந்து அமைப்புகள் சரியாக பயன்படுத்தவில்லை என்பது இதற்கு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த பிம்பத்தை டச் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை நம்ம ஹக் பண்ணிக்கலாமா, இது ஒரு பிம்பம் தான், இதுல ஒரு இழவும் கிடையாது, you have to shadow box it.
அப்படின்னு நம்மெல்லாம் சொல்லக்கூடிய காலங்கள், அதை ஏற்பதற்கு தைரியம் இல்லை. இன்று தைரியமாக சீமான் அதை செய்கிறார். சீமானுக்கு இன்னைக்கு அதற்கான ஆதரவும் கிடைக்கிறது. ஸோ அவருக்குள்ள பொலிட்டிக்கல் கால்குலேஷன், இப்போ விஜய்க்கு எதிரான பொலிட்டிக்கல் கால்குலேஷன், இப்போ திமுகவுக்கு இதில் ஒரு பெரிய லாபம். ஏன்னா இப்போ வந்து ஹிந்து ஓட்டு அதில் டிவைட் ஆகக்கூடிய ஒரு இது, அதில் திமுகவுக்கும் லாபம், இதில் விஜய்க்கும் லாபம், விஜய்க்கு நஷ்டம், சீமானுக்கு லாபம், அதுவும் திமுகவுக்கு லாபம். ஆனால் இதுல நியாயத்துக்கு லாபப்பட வேண்டிய அமைப்புகள் இந்த விஷயத்தை சரியாக பயன்படுத்தவில்லை என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது. சீமான் இதுல தெளிவாக இருப்பார். இதே நேரத்துல சீமான் இது ஒரு மனிதன் என்னைக்கு வேணாலும் மாறலாம். ஏன்னா மாறுதல்ங்கக்கூடியது நமக்குள்ள ஞானத்தை பொறுத்தளவுல. இந்த மாதிரி சரியான தமிழ்ங்கக்கூடியதுல தமிழ் என்ன சொல்லியிருக்கிறதோ, தமிழ் பண்பாடு என்ன சொல்கிறதோ அந்த வழிதான் எனது வழி என்ற ஒரு நிலைப்பாட்டை சீமான் எடுப்பாரே என்றால், ஆனால் எல்லாம் பல விஷயங்கள் அவர் அந்த நிலைப்பாடு எடுக்கலை. ஏன்னா இன்னைக்கு இவரை சொல்றார், நாளைக்கு என்ன சொல்லுவாருங்கிறது யாருக்கும் தெரியாது. அப்படி அவர் எடுப்பாராங்கிறது தெரியாது. அதனால் நம்ம முழுமையான ஆதரவு என்பது சீமானுக்கு கொடுப்பது என்பதும் இப்போ கடினமாக இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தை வந்து இனியாவது ஹிந்து அமைப்புகள் புரிந்து கொண்டு, இதே மாதிரி பல பிம்பங்கள் இருக்கு, நம்ம பேச தயங்குகிறோம், இதை பேசினா நம்ம தனிமைப்படுத்தப்படுவோம் என்று நம்மளே நினைச்சுக்கிட்டு ஒரு கோட்டை கட்டி கொண்டு இருக்கிறோம். இந்த கோட்டைகளை தவிடுபடியாக்கி தைரியமாக களமிறங்க வேண்டும். இன்னைக்கு ஹிந்து இயக்கங்களுக்கு ஒரு விதத்தில் சீமான் வழிகாட்டி இருக்கிறார் என்றே தான் சொல்ல வேண்டும்.